கார்த்தி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க ஒரு செல்ஃபி எடுத்துக்கிடுவோமா?
ஆ சரி பிரியா, எடுப்போம்.
எப்பா நல்ல வேலை, இந்த கிழவனுகிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டோம். கொஞ்ச நேரத்துல தண்ணிக்குள்ள தள்ளி கொல்ல பார்த்தானுங்களே. ஏ கடவுளே, இந்த கிழவனுங்களை கூட சமாளிச்சிடலாம் போல, இவளை சமாளிக்க முடியலையே. இவ பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கே. ஹார்ட் அட்டாக் வந்து இங்கேயே செத்துருவோம் போல. ஊருக்கு திரும்பி போக மாட்டேனா? பிரியா, ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எப்பா செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நல்லா செல்ஃபி எடுத்த உங்க அண்ணன் எல்லாருக்கும் அங்க குல்ஃபி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கான், போய் தின்னு போ.
ஐ குல்ஃபியாப்பா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் போறேன்ப்பா, எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் போய் திங்க. பாய் கார்த்தி, நீ தனியா எங்கேயாவது போய் போட்டோ எடுத்துக்கோன்னு, நான் போய் குல்ஃபி திங்க போறேன். விஜய், எனக்கு நாலஞ்சு குல்ஃபி எடுத்து வை, இந்தா நான் வந்துட்டேன்.
அடி பாவி, குல்ஃபி இப்படி செல்ஃபி எடுக்கிறத பாதியிலே விட்டுட்டு ஓடிட்டாளே.
அப்பான்னா சும்மாவா?
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும், ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும். பெங்களூருக்கு வந்தது ரொம்ப ஜாலியா இருக்கு. மம்மியும் கூட வந்திருந்தா நல்லா இருக்கும். ஊருக்கு போய் உடனே மம்மிக்கு ஃபோன் போட்டு எல்லாத்தையும் சொல்லணும். என்ன திடீர்னு சின்ன பிள்ளைங்க விளையாடுற கார் ஒண்ணு இங்க வருது? ஐ ஆரஞ்சு மண்டையா ஆரஞ்சு கலர் கார்ல வாரான்.
சிம்ரன் பாத்தியா என் கார் எப்படி இருக்கு?
என்ன ஆரஞ்சு மண்டையா, இந்த கார் உனக்கு எப்படி கிடைச்சது? இந்த காரெல்லாம் வெளியே எடுத்துட்டு போக விட மாட்டாங்களே, அந்த கிரவுண்டுக்குள்ள மட்டும்தானே ஓட்ட விடுவாங்க.
ஆமா சிம்ரன், இந்த கார் அழகா இருந்துச்சா, ஏறி உட்காந்து ஓட்டலான்னு போய் கேட்டேன். சின்ன பிள்ளைங்களை மட்டும்தான் ஏத்துவோன்ட்டாங்க. அதனாலதான் தெரியாம நைஸா தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். இங்க வந்தா நம்ம ஓட்டினா யாருக்கும் தெரியாதுல்ல, அங்க ஓட்டினா தானே சின்ன பிள்ளைங்க ஓட்டணும். இங்க நான் ஓட்டினா யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க.
ஆரஞ்சு மண்டையா, நீ ரொம்ப புத்திசாலி.
நான்லாம் பிறந்ததுல இருந்தே புத்திசாலி தான். நீ என் கூட வந்து ஒரு ரவுண்ட் அடிக்க வாரியா?
ஆ வாரேன் வாரேன். நீ எப்படி ரவுண்டு போறேன்னு நானும் பாக்க. இவ்வளவு நேரம் இங்கே தான் பின்னால ஒளிஞ்சு கிடந்தேன். உன் பின்னால வர்றதானே இன்னைக்கு பூரா என் வேலை.
எம்மா நீ திடீர்னு எங்க இருந்து வர? இவ்வளவு நேரம் எங்க இருந்த?
Hi aunty. ஆ எல்லாம் காலையிலே போயாச்சு. ஆண்டி தோண்டி நின்னுக்கிட்டு இருந்த பல்லெல்லாம் உடச்சிருவேன். ஆண்டி ஏன் என்னை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க? உன்னைய பார்த்தாலே வாய் தன்னால திட்ட ஆரம்பிச்சிருது. உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
எம்மா சிம்ரன் பாவம்மா, அவள் எதுவும் சொல்லிக்கிட்டே இருக்காத.
ஏல நீ வாயை மூடல, சும்மா கடை, எனக்கு எல்லாம் தெரியும். இந்த குதிரவால்காரியை எப்படி இந்த இடத்த விட்டு விரட்டணும்னு எனக்கு நல்லா தெரியும். எட்டி குதிரவாளு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம தலைவர் இருக்காருல்ல தலைவர், அவர் எல்லாருக்கும் இலவசமா குல்ஃபி வாங்கி தராராம். ஐ ஆண்டி குல்ஃபியா, எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் பத்து திம்பேன். தலைவர் எத்தனை வேணாலும் வாங்கி தராராம், போய் நல்லா தின்னுமா. முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு. ஆரஞ்சு மண்டையா பாய், நான் குல்ஃபி திங்க போறேன்.
எம்மா என்னம்மா நல்லா பேசிக்கிட்டு இருந்தா இப்படி விரட்டி விட்டியே.
ஏல ஐஸை பார்த்தோன்னே உன்னை விட்டுட்டு ஓடிட்டா. இவளை போய் இவ பின்னாடியே நீ சுத்திக்கிட்டு அலையுத. இனிமே இந்த குதிரவால்காரி பின்னாடி அலைஞ்ச அவளைதான் நீங்கி உன் காலை உடச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன்.
எம்மா ஏம்மா இப்படி பண்ணுத? எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்குமா, அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் கட்டி வைமா.
ஏல கூறு கட்டவனே, உங்க அத்தைக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். உங்க அத்தை மாவ குப்பமா இருக்கல, அவளை தான் நீ கெட்டிக்கிடணும். குப்பமா தான் உனக்கு பொண்டாட்டி.
எம்மா என்னம்மா இப்படி சொல்லுத? யாரை கேட்டு நீ வாக்கு கொடுத்த? அப்படிலாம் நான் உன் இஷ்டத்துக்கெல்லாம் கல்யாணம் பண்ண முடியாது. நான் சிம்ரனை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
அந்த குதிரவால்காரி பேரை பாரு, சிம்ரனு கும்ரனுன்னு பேர் வச்சுக்கிட்டு. பேர் நல்லாவா இருக்கு? கேட்கவே அப்படியே காதுல வந்து என்னவோ ஈயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்கு. நல்ல அத்தை மாவா பேர் எவ்வளவு அழகா குப்பமான்னு வச்சிருக்கா. வீட்டுல செல்லமா குப்பை குப்பைன்னு கூப்பிடுவாங்களாம். நல்ல அழகா இருக்குல்ல, அவளை தான் நீ கெட்டிக்கிடணும்.
என்னது குப்பையா? குப்பை கூடலாம் வாழ முடியாது. ஏம்மா நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? உன் பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
எனக்கு இருக்கா, நீ கேட்டா கேளு, கேட்கலன்னா போ. உனக்கு குப்பமா தான் சோடி. வண்டி எடுல, நடந்து நடந்து கால்லாம் வலிக்கி. இன்னைக்கு பூரா இந்த வண்டியில தான் சுத்த போறேன். என்னை வச்சு ஓட்டிக்கிட்டே அல.
என்ன எங்க ஊர் ஆட்கள்லாம் கொஞ்சம் பேர் இப்ப வரிசையா வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு குல்ஃபி ஐஸ் கொடுத்துருங்க என்ன. ஆ சரி தம்பி, கொடுத்துருந்தேன். பிரியா வா வா, குல்ஃபி வாங்கிக்கோ.
ஆ சரி விஜய், வாங்கிக்கிடுதே.
என்ன இவங்க எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஐஸ் கொடுத்துருங்க. ஆ சரி தம்பி, இந்தா கொடுக்கேன்.
ஐ ஐஸ் சூப்பரா இருக்கே, இன்னும் நாலஞ்சு திங்கலாம் போல. எத்தே டேஸ்ட் நாக்கிலேயே நிக்கித்தே. இன்னும் பத்து பதினஞ்சு கொடுத்தா கூட நான் உட்காந்து தின்னுக்கிட்டே இருப்பேன் இன்னைக்கு பூரா. நல்லா இருக்கு. நல்ல முந்திரி பாதாம் பிஸ்தா எல்லாம் மேலே தூவி விட்டுருக்காங்க. சூப்பரா இருக்கு டேஸ்ட். விஜய் நீ வேணா போயே, நான் நம்ம ஊர் ஆட்களுக்கெல்லாம் ஐஸ் வாங்கி கொடுத்துருதே. நீ போய் ராட்டினத்துல சுத்த போ, நான் பாத்துக்கிடுதே.
பிரியா இருக்கட்டும் பிரியா, பரவாயில்ல, நானே வாங்கி கொடுக்கேன். போன தடவை இப்படித்தான் கேரளாக்கு டூர் போகும்போது உன்னைய நம்பி அப்பா ஐஸ் வாங்கி கொடுக்க சொல்லிட்டு போனாரு. வீட்டில் போய் கணக்கு பார்க்கும்போது தான் தெரியுது ஐஸ் வாங்கின செலவு பதினஞ்சாயிரம் ரூபான்னு. அதனால இந்த தடவை நானே பார்த்துக்கிடுதேன். நீ ஐஸ் வாங்கி தின்னுட்டு அங்கிட்டு போயிரு.
ஏல என்னல இப்படி சொல்லிட்ட? இந்த தடவை அப்படி நடக்காம பாத்துக்கிடுதல. ஆளுக்கு ஒரு ஐஸ் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வாரேன், நீ போ.
சரி பிரியா, உன்னைய நம்பி தான் விட்டுட்டு போறேன். பார்த்துக்கோன்ன, செலவு இழுத்து விட்டுறாத, அப்பாட்ட நிக்க முடியாது.
ஆ சரி விஜய், நீ போ, நான் பாத்துக்கிடுறேன். மாலாக்கா நாலு அஞ்சு ஐஸ் தானே கேட்டீங்க, உங்களுக்கு எத்தனை வேணுமோ வாங்கி தின்னுங்க. எங்க அண்ணன் போயிட்டா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிடுதேன். ஐஸ் திங்கிறதுக்கெல்லாம் கணக்கு பாத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க வாங்கி தின்னுங்கக்கா, என்ன நடக்குதுன்னு நான் பாத்துக்கிடுதேன். ஐ பிரியானா பிரியாதான். இன்னைக்கு குல்ஃபி வேட்டை ஆரம்பம். செம காட்டு காட்டிட வேண்டியதுதான். ஏட்டி என் பிள்ளைகள எங்க வீட்டுக்காரெல்லாம் ஐஸ் தின்னாங்களான்னு தெரியலையே. ஏக்கா பிள்ளைகள் தின்றுக்க மாட்டாங்க. உங்க வீட்டுக்காருக்கு போன் அடிச்சு வர சொல்லுங்க, பிள்ளைகளை கூட்டு வர சொல்லுங்க. எவ்வளவு வேணுமோ வாங்கி திங்க சொல்லுங்க. பிள்ளைகளுக்கு இல்லாத ஐஸா? அட கடவுளே, நம்ம மருமவ தானே கூப்பிடுறான்னு நம்பி வந்து ஏறி உட்காந்துட்டனே, இவ இங்கெல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டா. எத்த என்ன இப்படி சொல்றீங்க? என்ன ஜாலியா இருக்கு பாத்தீங்களா? ஏன் சோழியை முடிக்கலான்னு கூட்டிட்டு வந்துட்டு இவ ஜாலியா இருக்குங்காலே, ஏன் சோழியை முடிச்சு என்னைய கொன்னுதான் ஊருக்கு தூக்கிட்டு போவா போல. ஏ கடவுளே, தலைகீழ கவுத்திட்டாளுகளே, உளுந்தென்ன மண்டை நொறுங்கி போயிருமே.
அத்தை பாட்டி இதெல்லாம் ஒரு விளையாட்டா? இதுக்கு போய் பயந்துக்கிட்டு இருக்கீங்க? நல்லா ரெண்டு கையையும் விரிச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. டைட்டானிக் படத்தில் வர்ற மாதிரி அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே காற்றுல மிதந்து வர்ற மாதிரியே வாங்க, சூப்பராக இருக்கும்.
இந்த ஒத்த ரோசா என்னைய பழி வாங்குறதுக்கு எத்தனை நாளா திட்டம் போட்டான்னு தெரியலையே, இப்படி கொண்டு வந்து கொல்ல பாக்காளே.
அடச்சி சும்மா கம்மனு கிடங்கத்தே, ஜாலியா இருக்கும்னு தானே கூட்டிட்டு வந்தேன். நை நைன்னுக்கிட்டு இருக்கீங்க. நானே ரவுண்டு முடிய போதேன்னு கவலையில இருக்கேன். இப்போ இறக்கி விட்டுருவானுங்க. இதுக்கு எவ்வளவு செலவு பண்ணி உள்ள வந்திருக்கோம். ஒரு நாளைக்கு நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியது தானே. என்னத்தையாவது நெய் நெய்ன்னு புலம்பிக்கிட்டே கிடக்கீங்க. பேசாம வாங்க.
ஸ்விம்மிங் பூல்ல எல்லாம் நான் குளிச்சதே இல்லை, இன்னைக்கு தான் முத தடவையா குளிக்கேன்.
ஏட்டி சிம்ரன், நானும் அத்தையும் நெட்டச்சியும் சேர்ந்து இப்பதான் ரோலர் கோஸ்டர்ல போயிட்டு வந்தோம். நீயும் வந்திருக்கலாம்ல, ஜாலியா இருந்திருக்கும். மாலாக்கா, எனக்கு ரோலர் கோஸ்டர்ல ரொம்ப பயம், அதனாலதான் வரல. இந்த இளிச்சக்கா எங்க போனாங்க? குளிக்க வர ஆளை காணும்.
ஏட்டி அவ மாவ நந்தினி இருக்கால, அந்த பிள்ளை குளிக்க வரமாட்டேன்னு கூச்சப்பட்டுக்கிட்டு வெக்கப்பட்டு ஒரு வாரமா போய் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி நம்ம மட்டும் குளிக்கேன்னு அவளும் சேர்ந்து கூட உட்காந்துக்கிட்டு இருக்கா.
ஏமா அந்த பிள்ளை எதுக்கு இப்படி வெக்கப்படுதுன்னு தெரியல. யார் கூடயும் சேரவே மடக்கி தனியாவே கிடக்கு.
சின்ன பிள்ளை தானே, கொஞ்ச நாள் ஆனா எல்லாம் சரியாயிரும்.
தண்ணி நல்ல அழகா இருக்கு, குளிக்கலாம்னு வந்திருக்கேன். சோப்பு ஷாம்பு ஒண்ணும் கொண்டு வராம வந்துட்டேன். யாராட்டும் வச்சிருக்கீங்களா டீ? சோப்பு வச்சிருந்தா கொடுங்க, போட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சிட்டு தாரேன். ஏட்டி ராதா, இங்க சோப்பு ஷாம்பெல்லாம் போட்டு குளிக்க கூடாது டி. இது சுத்தமான தண்ணி, அப்படியே சும்மா குளிச்சிட்டு போயிடணும். சுத்தமான தண்ணியா இருக்க போய் தானே சோப்பு ஷாம்பெல்லாம் கேட்க. நல்ல கூவத்துல குளிக்க வேண்டியதுகளெல்லாம் கொண்டு வந்து ஸ்விம்மிங் பூல்ல விட்டா இப்படித்தான் நடக்கும். ஏட்டி மாலா, உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது. நீ உன் வேலைய பாரு, என்னைய பத்தி நீ பேசாத, நாக்க இழுத்து வச்சு வெட்டிடுவேன். ஏட்டி நீ பேய் படம் ரொம்ப பாப்பியோ? நாக்க இழுத்து வச்சு வெட்டுறதெல்லாம் பேய் படத்துல தானே நடக்கும். நிம்மதியா நம்மள குளிக்கவே விட மாட்டாளுக, ஏதாட்டும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே கிடப்பாளுக. நம்ம இந்த பக்கம் திரும்பிக்கிடுவோம்.
ஏட்டி சிலுப்பா, நீ இப்ப எங்க வேலை பார்க்க?
ஏக்கா, நான் நம்ம ஊரு ரேஷன் கடையில தான் வேலை பார்க்கேன். நல்ல ரேஷன் கடையில ஆபீசரா இருக்கேன். நான் அந்த ஆபீசர் செல்பா.
ரேஷன் கடையிலையா? கவர்மெண்ட் வேலையா பார்க்க?
ஆமாக்கா, கவர்மெண்ட் வேலை தான் பார்க்கேன்.
கவர்மெண்ட் வேலை பார்த்தீங்கன்னா நல்ல துட்டு கிடைக்கும்ல.
துட்டு எங்க தாரானுங்க? வெறும் பத்தாயிரம் தான் சம்பளம் தாரானுங்க. காண மடக்கி.
அப்படியாட்டி உன் புருஷனை விரட்டி விட்டியாம்ல?
நான் ஒண்ணு விரட்டி விடலக்கா, அவனே ஓடி போயிட்டான்.
வேற ஏதாட்டும் வேலை பார்க்க வேண்டியதானே? சைடில் ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்ல.
ஏக்கா, இந்த மீன்கார பாட்டி இருக்குல்ல, அந்த பாட்டி ஊருக்கு போனோன்னு என்னை கடலுக்கு மீன் பிடிக்க கூட்டு போறேன்னு சொல்லி இருக்கு. மாசம் ரெண்டு லட்சம் சம்பளம் தாரேன்னு சொல்லி இருக்கு.
என்னது ரெண்டு லட்சம் சம்பளமா? கடையை பார்த்துக்கிட்டு எனக்கே பத்தாயிரம் தான் சம்பளம் தருது, உனக்கு எதுக்கு ரெண்டு லட்சம் சம்பளம் தரப்போகுது?
என்ன கிழவி சொல்லுத? உனக்கு பத்தாயிரம் சம்பளம், எனக்கு எப்படி ரெண்டு லட்சம் சம்பளம் தாரேன்னு சொல்லுச்சு?
அது சும்மா சொல்லியிருக்கும் டி, உன்னைய வேலைக்கு கூப்பிட்டு ஏமாத்துறதுக்காக சொல்லியிருக்கும். அது எங்க அவ்வளவு துட்டெல்லாம் சம்பாதிக்க போகுது? அதுட்டெல்லாம் துட்டு இருக்காது.
ஏ கடவுளே, நான் ஏமாந்து போயிட்டேனா? ஏட்டி சில்பா, நீ ஏமாந்தெல்லாம் போக மாட்டே. அந்த பாட்டி இருக்குல்ல, அது நல்லா சம்பாதிக்குது. மாசம் மாசம் உனக்கு ரெண்டு லட்சம் சம்பளம் தாரேன்னு சொல்லி இருக்குன்னா கண்டிப்பா செய்யும். மீன் பிடிக்க கடலுக்கு கஷ்டப்பட்டு போகுதுல்ல, அதான் உன்னையும் கூட்டு போலான்னு பாத்துருக்கு. நீ கூட போட்டி, உனக்கு நல்லதுதான்.
சை, இவளுக்கு மட்டும் ரெண்டு லட்சம் சம்பளம் கொடுக்கேன்னு சொல்லியிருக்கு. கெடுத்து விட்டுறலான்னு பார்த்தா இந்த குண்டமா கேட்க மாட்டேக்காளே. இவன் என்னத்தையாவது ஒன்று சொல்லி கொடுத்து வேலைக்கு சேர்த்து விட்டுருவாளுக போல.
லட்சுமி அக்கா, என்ன சொல்லுதீங்க? அந்த பாட்டி ரெண்டு லட்சம் சம்பளம் தருமா?
ஆமா டீ தரும். அந்த பாட்டி நல்ல குணம், எல்லாருக்கும் நல்ல உதவி செய்யும். ஆனா என்ன, கடலுக்குள்ள போகும்போது பார்த்து போம்மா, பாட்டிக்கு ராத்திரி கண்ணு தெரியாது. என்னது, ராத்திரி கண்ணு தெரியாதா?
ஆமா, போன தடவை எங்க எல்லாரையும் கடலுக்குள்ள கூட்டிட்டு போய் கவுத்த பார்த்துச்சுல.
எங்க அத்தைய வேற சுறா மீன் கடிக்க வந்துச்சு. அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து காப்பாத்திட்டோம். இல்லைன்னா இன்னைக்கு எங்க அத்தை இருந்திருக்க மாட்டாங்க, பொட்டுன்னு போயிருப்பாங்க.
இந்த ஒத்த ரோசா இன்னைக்கு பூரா என்னைய கொல்றதுலயே திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காளே.
சரி, பாட்டிக்கு தானே கண்ணு தெரியாது, எனக்கு நல்லா தெரியும்ல. நான் மீன் பிடிக்க போவேன், பாட்டி கூட துணையா இருந்து நல்ல மீன் பிடிச்சிட்டு வந்து நல்ல வித்து ரெண்டு லட்சம் சம்பாதிக்க போறேன். மீன்கார பாட்டி இவ்வளவு பணக்காரியாவா இருக்கு, ரெண்டு லட்சம் சம்பளம் கொடுக்க. அப்பனா நம்மளும் அந்த வேலையை கேட்டிருக்கலாமே, தெரியாம விட்டுட்டோமே.
நீச்சல் வீரன் ஊர் தலைவன் வருகிறார், வழிவிடுங்கோ வழிவிடுங்கோ வழிவிடுங்கோ.
ஐ, நம்ம தலைவரு. தலைவரே சௌக்கியமா?
நீச்சல் போட்டியில் முதல் பரிசை தட்டிச் சென்றார் நம்ம ஊர் தலைவர்.
அட பாவமே, கிறுக்கு பிடிச்சி அலைதாரே மனுஷன்.
இப்படி கிறுக்கு பிடிச்ச மாதிரியே நடிச்சுக்கிட்டு அலைஞ்சாதான் ராணிட்ட இருந்து தப்பிக்க முடியும். அதுதான் என் திட்டம்.
மங்கம்மா, என் நீச்சலை பாத்தியா? இதுதான் கடப்பாறை நீச்சல், இதுதான் தவக்கா நீச்சல்.
ஏட்டி செல்லத்தாயி, நீ தான் முன்னால இருக்க, அவனை தண்ணிக்குள்ள போட்டு முக்கி கொள்ளு.